அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடம் மக்காவில் இருக்கக்கூடிய மினா, முஸ்தலிஃபா மற்றும் அரஃபா மைதானத்திற்கு இடையில் இருக்கக்கூடிய ஐன் ஜுபைதா என்ற ஒரு வரலாற்று இடம். 1200 வருடங்களுக்கு முன்பு ஜுபைதா என்ற ஒரு பெண்மணி தாயிஃபிலிருந்து ஹஜ்ஜு காலங்களில் ஹஜ்ஜு செய்ய வரக்கூடியவர்களுக்கு தண்ணீர் வழங்குவதற்காக ஒரு மிக பிரம்மாண்டமான கால்வாயை உருவாக்கினார்கள். அந்த கால்வாய் இன்னும் இருக்குது, ஆனால் அதில் தண்ணி கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் அரஃபாவை தாண்டி மினாவுக்கு போகக்கூடிய ஒரு வழி. தாயிஃப் மலையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு தண்ணீர் வந்து சேரும். அங்கிருந்து 32 கிலோமீட்டர் மினா வரைக்கும் இவங்க இந்த கால்வாயை கட்டியிருக்கிறாங்க. எந்த தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்தில் இந்த பிரம்மாண்டமான கால்வாயை அந்த பெண்மணி கட்டியிருக்கிறாங்க. அது இன்னும் நிலைத்து நிற்கிறது. இது போன்ற செய்திகளை தொடராக பெற என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து.